அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். லலிதாம்பிகை தாயே சரணம். குருவே சரணம், குருவே துணை. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு வருகின்ற சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஜாதக ஆய்வு பகுதியில் நம்ம ஒரு வித்தியாசமான தலைப்பு, ஏழரை சனி தந்த ஏற்றமிகு வாழ்வு அப்படின்ற தலைப்பில் ஒரு ஜாதக ஆய்வை இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஏழரை சனி அப்படின்னாலே அது ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிற ஒரு காலமாகத்தான் எல்லாரும் கருதுகிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் அப்படி அமைகிறது இல்லை. அவங்க ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரியும் நடக்கிற தசாபக்திக்கு ஏற்ப மாதிரியும் அந்த ஏழரை சனி பலன் கொடுக்குது, கொடுத்துட்டு இருக்குது அப்படின்றத தான் இந்த ஜாதக ஆய்வின் மூலமாக நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஜாதகம் ஒரு ஆணுடைய ஜாதகம். பத்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எட்டு பதினஞ்சு ஏஎம்முக்கு கோயம்புத்தூரில் பிறந்த ஜாதகர். ஜாதகர் கும்பலக்னம், கும்பராசி. கும்பத்தில் புதன், குரு, சுக்கிரன், சந்திரன் நான்கு கிரகங்கள். மேசத்தில் ராகு, துலாத்தில் கேது, விருச்சிகத்தில் செவ்வாய் சனி, பன்னெண்டாம் இடமாகிய மகரத்தில் சூரியன். இவர் பிறக்கும் பொழுது ராகு மகாதசை நடந்துட்டு இருக்குது. இருப்பு வந்து பன்னிரெண்டு வருடம் இரண்டு மாதம் பதினாறு நாட்கள் இருந்திருக்கு. அது முடிஞ்ச உடனே குரு திசை பதினாறு வருஷ திசை அது முடிஞ்சு இப்போது சனி திசையில் இவர் வந்து சந்திக்கும் பொழுது சனி திசை கேது புத்தியுடைய கடைசி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிப்ரவரி கடைசி பிப்ரவரி மாதம் வந்து இவர் வந்து பார்க்குறாரு. இவருடைய கேள்வி என்னவா இருந்தது அப்படின்னா, சுயமாக தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கேன், அதை செய்யலாமா? ஏழரை சனி இப்போ நடந்துட்டு இருக்குது. அன்றைய கோச்சாரப்படி சந்திரனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி வந்துட்டு இருந்தார். அப்போ ஏழரை சனி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ நான் தொழில் செஞ்சால் நல்ல அமைப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டார். ஓகே, அதுக்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். முதல்ல எடுத்தோன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கிறாரா அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே கும்ப லக்னமாகி லக்னாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறார். நாலாம் இடமாகிய கேந்திரத்தில் நின்று அவர் வர்க்கோத்தமம் அடைகிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அது இல்லாமல் அந்த லக்னாதிபதியாகிய சனி பகவானுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று திக்பலம் பெறுகிறார். அதுவும் வந்துட்டு ரொம்ப விசேஷமான அமைப்பு. இதை வந்துட்டு ஜாதக அலங்காரம் அதில் அந்த முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது பாடலில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஓங்கும் லக்னாதிபதி உள்ள வீட்டிற்கு அதிபதியான பாங்காய் கேந்திரம் கோணம் பற்றிய மூல திரிகோணம் தாங்கும் உச்சமானாலும் தக்க புறத்து அதிகாரம் உண்டு. வீங்கும் பருவம் ஏழு ஐந்திற்கு மேலே ஒன்பது ஆண்டுகள் உறவே. அதாவது லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் கேந்திர கோணத்தில் இருக்கிறது, இல்லை மூலத்திரிகோணத்தில் இருக்கிறது, இல்லைன்னா உச்சமாக இருக்கிறது. அப்படி இருந்துட்டால் அந்த ஜாதகருக்கு அதிகாரம் வந்துடும். அதாவது அதே நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும். அதுவும் குறிப்பாக ஏழு ஐந்திற்கு வயது ஏழு ஐந்திற்கு, அதாவது முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் அவருக்கு வருகிற ஒன்பது ஆண்டுகள் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம பார்த்த மாதிரி இங்கே லக்னாதிபதி பத்தில் கேந்திரத்தில் வர்க்கோத்தமமாக இருக்கிறாரு. வீடு கொடுத்த செவ்வாய் பகவானும் அங்கே ஆட்சி பெற்று திக்பலத்தில் இருக்கிறார். அது இல்லாமல் லக்னத்துக்கு லக்னத்திற்கோ ராசிக்கோ கேந்திரத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றால் அது வந்து ருசுக யோகம் அப்படின்னு சொல்கிறது. ஆக இங்கே எப்படி பார்த்தாலும் லக்னாதிபதி பலமாக இருக்கிறார். சரி, லக்னத்தில் யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்துக்கு லக்னத்தில் புதன், குரு, சுக்கிரன். ஒரு லக்னத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சுபர்கள் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. இங்கே மூன்று சுபர்கள் கூடி இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது. அதிலும் குறிப்பாக ரெண்டு பதினொன்று கூடிய குரு லக்னத்தில் அமர்ந்து திக்பலம் பெறுகிறார். அதே மாதிரி பஞ்சமாதிபதி புத பகவான் அவரும் இங்கே திக்பலம் பெறுகிறார். செவ்வாயும் திக்பலம். ஒரு ஜாதகத்தில் திக்பலம் பெற்ற கிரகங்கள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஜாதகத்துக்கு யோகமாக அமைஞ்சிரும் அப்படின்னு இருக்குது. ஆக இவருக்கு பிறந்தது ராகு திசை, ராகுமே மூணில் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் குரு திசை பதினாறு வருஷ திசை அவருக்கு நல்லபடியாக போச்சு. நல்லபடியாக அவர் கல்வியெல்லாம் முடிச்சுட்டு படித்து முடித்தோடனே வேலை கிடைக்கிது. அவர் வேலை கிடைச்சதுக்கப்புறம் அவர் வந்துட்டு ஒரு இடத்துல ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்ல பொருள் ஈட்டி அதற்கப்புறம் வந்துட்டு அவர் சுயமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வர்றாரு.
இந்த ஜாதகர் வந்து பிஇ படிச்சிருக்கிறார். பிஇ படிக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாய் தொடர்பு இருக்கணும். அந்த சனி செவ்வாயும் பத்தாம் அதிபதிக்கோ பத்தாம் இடத்துக்கோ அந்த சனி செவ்வாய் தொடர்பு இருந்தால் அவங்க பிஇ படிப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அதோட லக்னாதிபதியாகிய சனி பகவானும் அங்கே பத்தாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதால இவர் பிஇ படித்து முடிக்கிறார். இதுக்கு என்ன பாடல் இருக்குது அப்படின்னா, புலிப்பாணி முந்நூறில் பாடல் ஐம்பதில் புலிப்பாணி சின்ன சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, கனமுள்ள நவம் ஆறு லாபம் மூன்று கதிர்மைந்தன் இதில் இருக்க விதியும் தீர்க்கம் தனம் உண்டு பிதிர்தோஷம் சத்ருபங்கம் தரணிதனில் பேர் விளங்கும் அரசன் லாபம் குணமுள்ள கருமத்தில் இருக்க நல்லான் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளோன் புணம் போல போகாதே சபையில் அப்படின்னு சொல்கிறார். இதில் நம்ம எடுத்துக்க வேண்டியது குணமுள்ள கருமத்தில் இருக்க நல்லான் கொற்றவனே வாகனமும் தொழிலுள் உள்ளான். அதாவது பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அவங்க வாகனம் சார்ந்த தொழிலை செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவர் அப்படித்தான், இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து நல்ல ஒரு ஷோரூமில் நல்லபடியாக வேலை பார்த்து அந்த எக்ஸ்பீரியன்ஸோடு இப்போ ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படின்ற எண்ணத்தோடு வர்றார். அப்போ இவர் வாகனத்தை தொழில் செய்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செஞ்சிட்ருக்கிறார். அப்போ இவர் வாகன தொழில் செய்கிறதுக்கு தகுதி உண்டு அப்படின்றது திண்ணமாக தெரியுது. அதே புலிப்பாணி சித்தர் இன்னொரு பாடலில் நூற்றி நாற்பத்தி மூணாவது பாடலில் ஒரு கருத்தை சொல்கிறார். அங்கே என்ன சொல்கிறாருன்னா, பாரப்பா பௌமனுக்கு நாளேல் வெள்ளி பகருகின்ற வெள்ளிக்கு ஐந்தேல் லாபம் சீரப்பா சேய் நிற்க ஜென்மனும் தான் சிறப்பாக மேதினியில் நலமாய் வாழ்வான் கூரப்பா குடிநாதன் கேந்திர கோணம் கொற்றவனே வாகனமாம் தொழிலும் உள்ளான் பாரப்பா பாக்கியமும் நிலமும் கிட்டும் பகருவாய் திசை புத்தியில் பலிக்குந்தானே அப்படின்னு சொல்கிறார். அதாவது செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு நாலு ஏழில் சுக்கிரன் இருக்கணும். அப்படி இல்லைன்னா சுக்கிரன் எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு அஞ்சு ஏழு பதினொன்றில் செவ்வாய் இருக்கணும். இப்படி இருந்து லக்னாதிபதி கேந்திரத்திலேயோ கோணத்திலேயோ இருந்து அவர் திசை நடக்கணும். அப்படி நடந்தால் அந்த காலத்தில் ஜாதகர் வாகன தொழில் செஞ்சு அதன் மூலியமாக நல்ல பெரிய பாக்கியங்களும் நிலமும் கிட்டி நல்லபடியாக ஒரு பணக்கார ஒரு அந்தஸ்து, கோடீஸ்வர அந்தஸ்தை பெறுவார் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஜாதகர் அவர் பாடலில் சொல்கிற அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் வந்துட்டு நாலாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குறாரு. செவ்வாய் நின்ற வீட்டிற்கு நாலில் சுக்கிரன் இருக்கிறாரு. லக்னாதிபதியாகிய சனி பகவான் கேந்திரத்தில் இருக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் சனி திசை இப்போ அவருக்கு நடப்பில் இருக்குது. ஆக நம்ம ஏற்கனவே பார்த்த மூன்று பாடல்களையும் ரெண்டு இடத்துல வாகன தொழில் இவருக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே நல்ல ஒரு அமைப்பும் அப்படின்னு இருக்குது. ஆக இந்த மூணு பாடலும் இங்கே தொடர்பு வருது. இது மட்டும் போதுமா அப்படின்னா, பொதுவாக ஒருத்தர் சுய தொழில் செய்யணும் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒன்று பத்து அதிபதிகள் தொடர்பு இருந்தால் தான் அவங்க சுய தொழில் செய்ய முடியும். இங்கே ஒன்று பத்து தொடர்பு இருக்குது. அதே போல் ஒன்று, அதாவது லக்னாதிபதி பத்தாம் இடத்துல போய் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்போதுமே அந்த பத்தாம் இடத்து சிந்தனை, எப்படியாவது தொழில் பண்ணணும், அந்த தொழிலில் லாபமாக மாறுற மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த ஜாதகத்திற்கு தொழில் யோகம் அப்படின்றது நல்லபடியாக இருக்குது. அதுவும் வாகன தொழில் சிறப்பாக இருக்குது. அதை கேட்டு தான் அந்த ஜாதகர் வந்திருந்தார். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு ஏழரை சனி அப்போ நடப்புல இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது, பொதுவாக சனி பகவான் லக்னத்திற்கோ இல்லை ராசிக்கோ அதிபதியாக வந்து அந்த சனி பகவான் கேந்திர கோணத்தில் பலமாக இருந்து அப்போ அவங்களுக்கு ஏழரை சனி வந்தால் அந்த சனி அவங்களுக்கு ஏற்றத்தை தான் கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இங்கே லக்னாதிபதியாக சனி வந்துட்டு அவர் வந்துட்டு இப்போ தசை நடத்திட்டு இருக்கிறாரு. அதே சமயத்தில் ஏழரை சனி வந்தாலும் அவர் இங்கே லக்னாதிபதியாக இருந்து வர்க்கோத்தமம் பெற்று கேந்திரத்தில் பலமாக இருக்கிறதால இவருக்கு நற்பலன்களே நடக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் அதை ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக அவர் தொழில் தொடங்கினார். இன்றைக்கி இவர் நல்ல ஒரு வருமானம், நல்ல செல்வ செழிப்போட கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். பொதுவாக கோடிக்கணக்கில் ஒருத்தர் சம்பாதிக்கணும் அப்படின்னாலே அவங்க ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி வருமானம், பதினொன்று லாபம், இது தொடர்பில் இருக்கணும். கூட பத்தாம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் தொடர்பு இருக்கணும். ரெண்டு ஒம்பது பத்து பதினொன்று இந்த தொடர்பு இருந்துட்டால் அவங்க ஒரு கோடீஸ்வரனாக ஆவதற்குண்டான தகுதியை பெறுகிறார்கள். இங்கே ரெண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் லக்னத்தில் திக்பலமாக இருக்கிறாரு. ஒன்பதாம் அதிபதியாகிய சுக்கிரனும் லக்னத்தில் இருக்கிறாரு. பத்தாம் அதிபதி குரு செவ்வாய் பகவான் அந்த குருவையும் சுக்கிரனையும் பார்க்குறாங்க. இது ஒரு நல்ல ஒரு யோகமான அமைப்பு. நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறோம். என்ன ஒரு யோகமான அமைப்பாக இருந்தாலும் லக்னாதிபதி பலமாக இருந்தால் தான் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதற்குரிய தசா வரணும். தசா புத்தி வராமல் அந்த யோகம் நடைமுறைக்கு வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக இவருக்கு நல்ல ஒரு ஜாதகம் முதல்ல பலமாக இருக்குது. ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு இருக்குது. அதே மாதிரி திரிகோணாதிபதிகள் அவங்கள வீட்டுக்கு திரிகோணத்தில் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷமான அமைப்பு. இப்போ ஐந்தாம் அதிபதி புதன் பார்த்திங்கன்னா லக்னத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் அவரும் லக்னத்தில் இருக்கிறார். அதாவது தனக்கு அஞ்சில் இருக்கிறார். புதன் தனக்கு ஒம்போதில் இருக்கிறார், சுக்கிரன் தனக்கு அஞ்சில் இருக்கிறாங்க. இப்படி திரிகோணாதிபதிகள் அவங்களுக்கு திரிகோணத்தில் இருக்கிறது ஒரு பலமான அமைப்பாக இருக்குது. அதே மாதிரி இவர் பார்த்திங்கன்னா வர்ற கிளைண்ட்டுக்கிட்ட நல்லபடியாக பேசுவார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தொடர்பு பெற்று அவங்க கேந்திர கோணத்தில் இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட பேச்சு வந்துட்டு சுப வார்த்தையாக இருக்கும், மங்களகரமாக அவங்க பேசுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இங்கே வந்துட்டு சுக்கிரன் வந்துட்டு பாதகாதிபதியாக வருகிறார் அப்படின்னு இருந்தால் கூட அந்த பாதகாதிபதி கூட இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த பாதகாதிபதி கூட நமக்கு யோகத்தை தான் கொடுப்பார். அதாவது ஸ்திர ஸ்திர லக்னத்திற்கு இது பொருந்தும். ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியாக வந்து இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு பெற்றால் அவங்களுக்கு அது யோகமான ஒரு அமைப்பாகவே இருக்கும் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி பொதுவாக மூணாம் அதிபதி பலம் பெற்று சனி தொடர்பு பெற்றால் அவங்களுக்கு ஆள் அடிமையால் நன்மை மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. இங்கே மூணாம் அதிபதி செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறாரு, கூட சனி தொடர்பு பெறதால இவர்கிட்ட இப்போ கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நபர்கள் இவர்கிட்ட வேலைக்கு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆள் அடிமையால் அவர் நல்ல ஒரு நன்மையும் வெற்றியையும் பெற்றிருக்கிறார். எப்படி பார்த்தாலும் இவருக்கு இந்த சனி திசையில் கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசையில் இவர் அந்த தொழிலை தொடங்குறாரு. அந்த தொழிலை வெற்றிகரமாக செஞ்சிட்ருக்கிறாரு. இப்போவும் இவருக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த ஏழரை சனி அவருக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்கலை, மாறாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் தான் கொடுத்தது. அதுக்கு காரணம் சனி பகவான் லக்னாதிபதியாக வந்து கேந்திரத்தில் பலம் பெற்று இருக்குது அப்படின்றத நம்ம மனசில் வச்சுக்கணும். ஆக இந்த ஜாதக ஆய்வின் மூலமும் உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய ஜாதக ஆய்வுகளை நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.